காரமடை அரங்கநாத சுவாமி கோவில் மாசி மக தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து எடுத்தனர். கொங்கு மண்டலத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படும் கோவை மாவட்டம் காரமடை அரங்கநாத சுவாமி கோவில் மாசி மாத தேர் திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம், கருட வாகனம் ஆகிய பல்வேறு வாகனங்களில் அரங்கநாதர் பெருமாள் திருவீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் நேற்று காலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாத பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதனையடுத்து விழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. தேரோட்டத்தை ஒட்டி அரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகள் செய்த நிலையில் அரங்கநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் காலையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மாலை விழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க கோவில் முன்பு இருந்து துவங்கி ஸ்ரீ திருத்தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். கோவில் முன்பே இருந்து நான்கு மாடி வீதியின் வழியாக வலம் வந்து திரு தேரானது மீண்டும் கோவில் முன்பு வந்து நிலையை அடைந்தது.
பொதுமக்களாகிய தாங்கள் புரிந்து கொண்டு பாதுகாப்புடன் சுவாமி தரிசனம் செய்ய கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையிலிருந்து தகவல் தெரிவிக்க கோரப்படுகிறது. காவல்துறையினர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் பணி செய்ய காவல்துறை முக்கிய அறிவிப்பு. காரமடை வருகை போது நீங்கள் உங்கள் பாதகத்துக்கு காரியங்களை சிறப்பாக பார்த்துக் கொள்ளவும் நூத்தன உத்தரவு தருகிறோம். அருள்மிகு காரமடை அரங்கநாத சுவாமி திருத்தேர் பவனியானது சிறப்பாக தொடங்கி நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார். காரமடை.